கடின உழைப்பு வெற்றியை தராவிட்டாலும் வெற்றிக்கான வாய்ப்பை நிச்சயம் அதிகப்படுத்தும். நீங்கள் அமைதியாக கடினமாக உழையுங்கள். உங்களுடைய வெற்றி உங்களுக்காக சத்தமிடட்டும். உழைப்பதற்கு அஞ்சாதவர்களே எதிர்காலத்தில் வலிமை மிக்க மனிதர்களாக மாறுகிறார்கள். சிறப்பான நாளை வேண்டும் என்றால் நேற்றை விட இன்னும் அதிகம் உழையுங்கள். செய்த கடின உழைப்பு சோர்வடைய செய்த பிறகும் உழைப்பை தொடர்வதன் பெயர்தான் விடாமுயற்சி. வெற்றியாளர்கள் பரிசளிக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் கடினமாக உழைப்பவர்கள். அதனால் வெற்றியை பரிசாகப் பெற்றவர்கள். இரும்பை அடிக்க அது சூடாகும் வரை காத்திருக்காதீர்கள். தொடர்ந்து அடித்து அதை சூடாக்குங்கள். கடின உழைப்பு இல்லாமல் களைகளை தவிர வேறு எதையும் வளர்க்க முடியாது. கடின உழைப்பு திறமையானவரையும் தோற்கடிக்கும், அவர் கடினமாக உழைக்காத போது. கடினமாக உழைப்பதன் மூலம் ஒரு நபர் வாழ்க்கையில் முன் வைக்கும் அனைத்து தடைகளையும் கடக்க முடியும். விட்டுவிடாதே. ஆரம்பம் எப்போதும் கடினமானது. கடினமாக உழைப்பவர்களுக்கு வாழ்க்கை வெகுமதி அளிக்கிறது. நீங்கள் விரும்புவதை யாரும் தருவார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். கடினமாக உழைத்து கொஞ்சம் அர்ப்பணிப்பைக் காட்டுங்கள். அதை நீங்களே பெறுங்கள். பாதி முயற்சி பாதி பலனை தராது. உழைப்பு, தொடர்ச்சியான உழைப்பு மற்றும் கடின உழைப்பு ஆகியவை மட்டுமே நீடித்த முடிவுகளை அடைய ஒரே வழி. திறமை கடினமாக உழைக்காத போது, கடின உழைப்பு திறமையை வெல்கிறது. நன்றி, வணக்கம்.